அவர் வார்த்தைக்கு தாகத்தோடு இருக்கிறது. தாகம் உள்ளவர் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றே, வறண்ட நிலத்தில் ஆறுகளை பாய்ச்சுவேன் என்றே. ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கின்றேன் நான் தாகத்தோடு.
காத்திருக்கின்றேன்.
ஒருவேளை மரியா அப்படித்தான் தாகத்தோடு உட்கார்ந்து இருந்திருக்கலாம். நம்மளும் இன்னைக்கு தாகத்தோடு இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்த பிறகு நீங்க அசையல, தாகத்தோடு இருக்கிறது நல்லா தெரியுது. ஆவியானவர் உங்களை கட்டி போட்டுட்டார். இப்போ உங்களுக்கு ஏதாவது நினைவு வருதா? வேற ஏதாவது நினைவு வருதா? பயம் வருதா? கவலை வருதா? வேதனையா துக்கமா இருக்கா? எதுவுமே இல்லை. ஒன்னே ஒன்று இருக்கும், சந்தோஷமா இருக்கும். இருக்கா இல்லையா?
ஆமா, சமாதானம்.
சமாதானமா இருக்கும். என் சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற சமாதானத்தை போல அல்ல அப்படின்னாரு. இப்ப என் வார்த்தையை அனுப்பி குணப்படுத்துவேன், பலப்படுத்துவேனாரு. அதுதான் அவர் செய்துகிட்டு இருக்கிறது. இன்னைக்கு டாக்டர்கிட்ட போய் எத்தனை பேர் அவஸ்தைப்பட்டு பணத்தை செலவழிச்சு ஐசியூ வார்டில் கொண்டு போய் போட்டாவே போதும், யாரும் உள்ள விடாம செத்து போன பணத்தை வச்சுக்கிட்டே பணம் பறிக்கிற கூட்டங்கள்லாம் நிறைய ஆயிடுச்சு இப்ப இந்த காலத்துல. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எல்லா டாக்டர்களும் அப்படி செய்யறதில்ல, நிறைய இடத்துல அப்படி செய்யறாங்க இல்லையா? சரி, அதெல்லாம் அப்படிலாம் பாடுபடாம நம்மளை சுலபமாக வார்த்தையை அனுப்பி குணப்படுத்துற வாங்க. சுமை சுமந்து, மத்தேயு பதினொன்னு இருபத்தி ரெண்டு சொல்றாரு, சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி தருகின்றார், இளைப்பாற்றி தருகின்றார்.
ஒரே என்னிடம் வாருங்கள்.
அல்லல் படுவோரே, அந்த பாட்டு அடுத்தடி இருக்கு இல்லையா? இப்ப மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டுல தான் சொல்றாரு, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு சொன்னார் இல்லையா?
வாருங்கள். இளைப்பாறுதல் தருவேன்.
இன்னைக்கு எத்தனை பேர் அவர்கிட்ட வர்றாங்களா? வாஸ்துக்கிட்டையும் ஜாதகத்துக்கிட்டையும் தாயத்துக்கிட்டையும் மந்திர மாயங்கள்கிட்டையும் பில்லி சூனியங்கள்கிட்டையும் கருப்பு கயிறை காலில் கட்டிக்கிட்டு கழுத்தில் கட்டிக்கிட்டு இன்னைக்கு அந்தோண்டியார் கொடுத்தாராம் கயிறு. அந்தோண்டியார் என்ன கயிறு விற்கிறவரா? நான் கேட்கறதுனால நான் வேற சபகாரன் இல்லை,
திருஷ்டி பார்க்கறதும் தப்பு தானே பிரதர்?
புரியும். இப்போ பெங்களூர்ல நான் பார்த்த அனுபவங்க, நான் நிறைய இடங்கள்ல பிரயாணம் ஆகும்போது, நான் கார்லெல்லாம் அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு பக்கத்தில் ஒரு டிராஃபிக்கில் ஒரு பைக்கில் பின்னாடி அவங்க மிஸ்ஸஸ் தான் உட்காந்துருக்குது. ரெண்டு பேரும் ஹெல்மெட் போட்டிருக்காங்க. டிராஃபிக்கில் ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம்லாம் இருக்கும் டிராஃபிக்கில் இல்லையா? அதுக்குள்ளே எங்கேயோ வீட்டில் சமைக்க முடியாமல் எங்கேயோ ஒரு கேன்டீனில் வாங்கி பே போட்டு வச்சுட்டு வந்திருப்பாங்க. சாப்பிட நேரம் இல்லை. இந்த இடத்துல வண்டி என் பக்கத்தில் தான் நிற்கிது. அந்த சிக்னலை பார்த்துட்டு பேசிக்கிறேன், கொஞ்சம் ஒரு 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 ரெண்டு இட்லி சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி அந்த ஹெல்மெட்டை இப்படி ஓப்பன் பண்ணி விட்டு புருஷனுக்கும் ஓப்பன் பண்ணிவிட்டு தொட்டு இது ஒன்று வாயில் வச்சுக்கிறது, இப்படி ஒன்று கொடுக்குது. சரி, இதோட முடியல, அடுத்து முடிஞ்சுச்சு. அடுத்த சிக்னலில் போனால் திரும்ப அது கரெக்டாக எங்களுக்கு பக்கத்தில் தான் நிற்கிது. எனக்காக கிடைக்கணும், அதை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ என் எனக்கிட்ட கிடைச்சா போதும், எல்லா இடத்துக்கும் போயிடும். அப்படி எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, அவங்கள நான் தப்பாக சொல்லலை. நீங்கள் யாராவது படிங்க, யாராவது படிங்க.
ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு.
சங்கீதம், கீர்த்தனை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ரெண்டாவது வசனம் படிங்களேன். வயிற்றுப்பாட்டுக்காக மனுஷன் உழைப்பதெல்லாம் வீணு. அதிகாலையில் எந்திரிக்கிறது. இன்னைக்கு டிராஃபிக் ஜாம் ஆயிருது, டியூட்டிக்கு போகணும், ஒன்பது மணி பத்து மணிக்கு போகணும்னா காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாங்க நிறைய பேர் சொல்லுங்க?
அஞ்சரை மணி ஆறு மணி.
நூத்தி இருபத்தி ஏழு எதுவும்
இருபத்தி ஏழு ரெண்டு படிச்சிருங்க.
வைகறையில் விழித்தெழுந்து
வைகரைனா அதிகாலை தான் வைகரை.
அதிகாலை.
வைகரைன்னா காலையில விழித்திருந்து எந்திரிச்சு நள்ளிரவில் ஆ
நள்ளிரவில் ஓய்வெடுக்கும் வரை மானிடர் தம் உணவுக்காக வருந்தி உழைப்பது வீணே.
உழைப்பது வீணே. என்ன சொல்றாரு? அதிகாலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாதான் குளிச்சு கிழிச்சிட்டு ரெடியாகி டியூட்டிக்கு கிளம்புனா போகிற வழியில் டிராஃபிக்கெல்லாம் அதெல்லாம் மாட்டி அப்போ டியூட்டிக்கு போய் சேர்றதுக்கே ஒம்பது பத்தாகும். ஏன் டிராஃபிக் அப்படி இருக்குது? அது முக்கியமாக இந்த மாதிரி பெரிய சிட்டிகளில். அடுத்து நள்ளிரவில் உறங்கும் வரை அப்படின்னா என்ன அர்த்தம்?
உறங்கும் போதும்
திரும்ப டியூட்டி முடிச்சு வீட்டுக்கு போய் சேர பிள்ளைகள்லாம் தூங்கிறோம், பிள்ளைகள்லாம் தூங்கிறோங்க. இவங்க போய் அங்கே போய் சேர்ற முன்னாடி ஒரு எட்டு மணி ஒம்பது மணி பத்து மணி, அதுக்கு பிறகு குளிச்சு கிழிச்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படி டிவி பார்த்துட்டு அவங்க படுக்க முன்னாடி பன்னெண்டு மணி ஒரு மணி, அப்புறம் திரும்ப எந்திரிக்கிறது நாலு மணி அஞ்சு மணி. தூக்கம் இருக்கா எட்டு மணி நேரம்? இல்லை. இப்போ அதை தான் நான் சொன்னேன். இப்போ அதுக்கு அடுத்து என்ன சொல்றது, நேரம் இல்லை, நம்ம நேரம் இல்லாமல் தூக்கம் இல்லை. சரி, அதில் கொஞ்சம் டைம் இருக்கா? செல்போன் தூங்க விடாமல் நம்மளை இழுத்துட்டு போயிருது. அதில் வாலிப பிள்ளைகள்லாம் பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் பெட்ஷீட் அப்படி போட்டுக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பார்க்குறாங்கன்னே தெரியல. ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும், பார்க்குறவங்களுக்கும் நல்லா தெரியும்.
இதுதான் இந்த உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. கண்ணை கெடுத்து, தூக்கத்தை கெடுத்து, பிபி சுகரை வரவழைக்கிறது, வியாதிகளை கொண்டு வர்றது. தூக்கம் இல்லைனாவே வைரஸ்லாம் உள்ள நுழைஞ்சிரும் இல்லையா? இப்படி சொல்றதுனால யாருக்கும் என் மேல கோபம் இல்லையே.
இல்லை பிரதர், உண்மைதானே?
ஆண்டவர் ஆண்டவர் பேச வைக்கிறார், நான் பேசுறேன், அவ்வளவுதான்.
உண்மை.
நான் நீங்க மறுபடியும் என்ன கூப்பிடலன்னாலும் பரவாயில்ல, என்னை பேச வச்சதை நான் சொல்லி முடிச்சுட்டு போயிடுவேன். நானா பேசலை, நானா பேசலை, நான் எழுதி வச்சுட்டா பேசுறேன். பேச வைக்கிறேன்னா உங்களுடைய நிலைமைகள் அப்படி இருக்கு, அவருக்கு தெரியும். அதை உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு, இது வேணாம் அது வேணாம். ஏன்னா யாரும் கெட்டு நரகத்துக்கு போகிறது ஆண்டவருக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லி மத்தேயு பதினெட்டு பதினாலுல சொன்னார். அதை வச்சுதான் அவர் பேசுறாரு. அப்ப இந்த அடுத்த வசனம் என்ன சொல்றாருன்னா, நீங்க தூங்கணும், நல்லா தூங்கினாதான் வியாதி போகும். எட்டு மணி நேரமாக தூங்கணுமா, ஞாபகம் வச்சுக்க. சீக்கிரம் படுத்துருங்க, சீ காலையில எழுந்திரிங்க.
உறங்கும் போதும் கடவுளின் அன்பர் உறங்கும் போதும் கடவுளின் அன்பர் தேவையானதை அவரிடம் இருந்து பெற்றுக்கொள்வர்.
ஆ அடுத்து என்ன சொல்றது? ஆ தூங்கிக்கிட்டே இருந்தா கூட அவருடைய அன்பர்களுக்கு, அவர் மேல அன்பு வச்சு, அன்பர்னா என்ன, அவர் சொல்ற மாதிரி கேட்டு நடக்கிறவர்களுக்கு தூங்கும் போது அவரிடமிருந்து அநேக நல்ல காரியங்களை நமக்கு தேவையானதில் அவர் கொடுக்கிறார்.
கேட்கிறோம்.
சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலாவது வசனத்துல சொல்றாரு, ஆண்டவருக்குள் மன மகிழ்ச்சியாயிரு. ஆண்டவருடைய அவரை தேடுறதுல மன மகிழ்ச்சியாயிரு. நல்ல செய்யறதில், நல்லது செய்யறதுல சந்தோஷமா செய். நொந்து கொண்டோ கட்டாயத்தினால வெறுப்போடோ மனசு வேதனையோடோ செய்ய வேணாம். சந்தோஷமா அவர் காரியத்தை செய்யறவர்களுக்கு அவங்களுடைய மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவாராம். அப்படிதான் இருக்கு இல்லையா? மன விருப்பத்தை நம்ம மனசுல உள்ளதை நிறைவேற்றுவார். அதுதான் சொல்றாரு, என்னுடைய அன்பர்களுக்கு உறக்கத்திலும் அவர் அவர்களுடைய நன் அவர்களுடைய நன்மைகளை அவர் தருவார். தூங்கிட்டு இருந்தா கூட கொடுப்பாராம். நம்ம வயிற்று பாட்டுக்காக அதுக்காக ஓடதான் வேணும். அந்த பட்டம் சிட்டி அப்படி இருக்குது, டிராஃபிக் அப்படி இருக்குது, வேலை செய்யவா நான் சொல்லலை. நமக்கு சாப்பிட நேரம் இருக்கு, வேலை செய்ய நேரம் இருக்கு, டிவி பார்க்க நேரம் இருக்கு, செல்போன் பார்க்க நேரம் இருக்கு, ஃபோனில் சாட் பண்ணுறதுக்கோ பேசுறதுக்கோ டைம் இருக்கு, பார்க்கில் உட்கார்றதுக்கு நேரம் இருக்கு, பார்ல உட்கார்றதுக்கு நேரம் இருக்கு, எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு இல்லையா? ஆனா ஜெபிக்க மட்டும் நேரம் இல்லை. ஒரு மணி நேரங்க, எட்டு மணி நேரம் தூங்கு, எட்டு மணி நேரம் சாப்பாட்டுக்கு போயிரு, ஏ இன்னொரு எட்டு மணி நேரத்தில் ஏழு மணி நேரம் இப்படிலாம் வச்சுக்கோ, ஏதாவது ஒரு மணி நேரம் என் பாதத்தில் உட்கார். காலை தோறும் ஆண்டவருடைய கிருபை புதுசாக இருக்குமா. நீங்கள் ஜெபிக்க, நீங்கள் சர்ச்சுக்கு போறீங்களா பூசைக்கு, காலை பூசை பார்க்கறதுல ஒரு சந்தோஷம் ஈவினிங் மாசில் நமக்கு அது
ஆமா, மாலை பூசை இல்ல.
கிடையாது.
அவ்வளோ கிடைக்காது.
காலையில தான்.
இருக்கா இல்லையா? படிக்கிற பிள்ளைங்க கூட நல்ல மார்க்கு கூட பாஸ் ஆகணும் அப்படின்னா ராத்திரெல்லாம் விழுந்து விழுந்து படிக்குங்க, கடைசியாக நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்துட்டு வருங்க. விடிய காட்டியும் கொஞ்ச நேரம் எந்திரிச்சு படிக்கிற பிள்ளைங்க எண்பத்தஞ்சு மார்க் எடுத்துட்டு வருங்க. எப்படி சொல்லுங்க?
ஃப்ரெஷ்ஷா இருக்கும் மைண்டும்.
பகலெல்லாம் டென்ஷனில் இவ்வளோ பெரிய பேகை மாட்டிக்கிட்டு தெரியுதுங்க சின்ன குழந்தை, ப்ரீகேஜி. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் ரெ அந்தந்த சப்ஜெக்டில் ரெண்டு புக்கை தூக்கிட்டு அப்படியே போயிடுவோம், நோட்டையும் புக்கை எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ ப்ரீகேஜி இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூலில் கொண்டு போய் விடுறாங்க. அதுகளுக்கு ஒரு ஆட்டோவே தேவைப்படுது. இவ்வளோ லக்கேஜை தோலில் மாட்டிட்டு நடக்க முடியாமல் போகுதுங்க. ஆ அதுக்கு வாழ்க்கையில் ஃபீஸ் எல்லாம் எப்படி ஒன் ஒன்னே கால் லட்சம், ஒன்றரை லட்சம், ஒரு லட்சத்துக்கு மேலே தான் இருக்குது. ப்ரீகேஜிக்கே இப்படி இருக்குது. இந்த காலம் இப்படி இருக்குது இல்லையா? அப்போ அதுக அப்படிலாம் படித்து இன்னைக்கு பெரிய பிள்ளைகளாக இருக்கட்டும், காலேஜுக்கு போகிறவங்களாக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், பகலெல்லாம் டென்ஷன் படித்து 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 ராத்திரி நாளைக்கு எக்ஸாமுக்காக ராத்திரிலாம் கண்ணு விழிச்சு தூங்கி தூங்கி விழுந்துக்கிட்டே படித்தா உள்ள தலையில் ஏறுமா? போய் போய் கண்ணில் தண்ணியை ஊற்றி கழுவிட்டு கூட வந்து படிப்பாங்க சில பேர். சில பேர் சொல்லுவாங்க, விளக்கெண்ணெய் விட்டுக்கிட்டு படி, எங்க கண்ணில் தூக்கம் வராதான். விளக்கெண்ணெயை விட்டால் ரொம்ப மங்கி போயிடும் தெரியுமா உங்களுக்கு? அது தெரியல, சரி அதை விட்டுருவோம். இப்போ அதனால காலையில் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் படிங்க. ராத்திரிலாம் மைண்டு ஃப்ரெஷ்ஷாயிரும், க்ளீனாக நல்லா தூங்குவீங்க, எந்த நினப்பும் இல்லை. இப்போ பகலெல்லாம் நிறைஞ்சு போயிருக்கிறதோடு போய் படித்தா ஏறாது. காலி ஆகணும்னு அது நல்லா தூங்கினா நல்லா காலி ஆச்சு. காலையில் எந்திரிச்சுன்னா அப்படியே உள்ளே போகும் எல்லாம். அப்படி போய் எக்ஸாம் எழுதுங்க, நல்ல மார்க்கு பாஸ் ஆக முடியும். அதே மாதிரி ஜபமும் அதுதான். நாங்கள் உங்களுக்கு சாட்சி சொல்லணும்னா,